தலை நிறைய பொடுவாக இருக்குது, எதை ட்ரை பண்ணாலுமே சரியாகவே இல்லை அப்படின்னு கவலைப்படுறீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. பொடுகு தானேன்னு சொல்லிட்டு சாதாரணமாக விட்டுட்டிங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை, தலையில் சின்ன சின்ன கட்டி இதை மாதிரி வர நிறையாவே சான்ஸ் இருக்குது. யூஸ் பண்ண அழுக்கு சீப்பு, டஸ்ட்டு இதனால கூட உங்கள் தலையில் வந்து பொடுகு வர அதிகமாக சான்ஸ் இருக்குங்க. அதையும் கொஞ்சம் கேர் பண்ணி பாருங்கள். அது கூட வந்து இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணும்போது ஒரு செம்ம ரிசல்ட்டு கொடுக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு எம்டி பவுலில் நான் வந்து மருதாணி எடுத்துக்கிறேன். மருதாணி வந்து உடல் உஷ்ணத்தை வந்து குறைக்கும், இடையே நிறைய வந்து போக்கும். இது கூட கொய்யா இலை தலையில் இருக்கக்கூட ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்குங்க. நெக்ஸ்ட்டு சம அளவுக்கு வந்து செம்பருத்தி இலையும் வேப்பலையும் எடுத்துக்கிறேன். இந்த வேப்பலையும் செம்பருத்தி இலையும் சேர்ந்து உங்கள் தலையில் இருக்கக்கூடிய கட்டிகள் அப்புறம் இந்த பொடுகு எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுத்துரும். நெக்ஸ்ட்டு வந்து உப்பு போடாமல் வடித்த சாதம், இது வந்து ஒரு சின்ன கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே உங்கள் தலைமுடியோட லென்த்துக்கு தகுந்த அளவுக்கு எடுத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ வந்து மற்ற இலைகள் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தலையில் திப்பி திப்பியாக இருக்கும். அது வந்து தலை குளிச்சிட்டிங்கன்னா கொட்டிடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நீங்கள் வந்து ட்ரைன் பண்ணிவிட்டு உங்கள் தலை ஃபுல்லாகவுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அரிசி சேர்த்துக்கிறதுனால உங்கள் தலை ரொம்பவே ஸ்மூத் அண்ட் சாஃப்ட் ஆகிடும். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணலாம். ஒரே மாதத்தில் கண்கூடாக பொடுகு குறையிறத நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் என் சேனலில் நிறையா இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. Thank you.